ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் பிக் பாஸ் கொடுக்குறாரு. அதை நம்ம பார்வதி தான் படிக்கிறாங்க. உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற டாஸ்க்கு. அதை வந்துட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்திருக்க அந்த 4 பேர் பற்றின உங்களோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுபிக்ஷா ஃபையராக உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட கண்டினியூவேஷன் மாதிரி வினோத் வந்துட்டு அப்படியே குழந்தையாக மாறிட்டாங்க ஒரே நாளில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக விக்ரம் வந்துட்டு நாங்கள் கத்தலை, அவங்க கத்த வைக்கிறாங்க, எங்களுக்கு என்னங்க வேண்டுதலாங்க, இப்படி காலையில் எழுந்தவுடனே கத்தணும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்தவுடனே வேண்டிக்கிட்டா நிற்பாங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாரு. அடுத்து சபரி வராரு. அமித் ப்ரோ சொன்னார் கூல் கூல் கூலாக இருங்கன்னு வந்த நாள். ஆனால் இன்னைக்கு காலைல கூலாக இருங்க அப்படின்ற மாதிரி அவரே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி தான் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ எங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தமா அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சபரி நச்சுன்னு சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கான பதிலடி என்னவா இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.